வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு வெள்ளை உள்ளம் கொண்ட மகர ராசி நண்பர்களுக்கான ஏப்ரல் மாத பதிவுங்க. இந்த பதிவு வழக்கம் போல் மூணு பகுதியாக பிரிச்சிருக்கேன். ஒன்று, கிரக நிலைகள் எப்படி இருக்குது. ரெண்டாவதாக அந்த கிரகநிலையின் காரணமாக உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அற்புதமான மாதமாக இருக்க போகுதுன்னு சொல்லி ரெண்டாவதாகவும், இந்த கிரகநிலையை வச்சு நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சால் இது நூறு சதவீதம் நீங்கள் வெற்றி அடைய முடியும் இந்த ஏப்ரல் மாதத்துலேயும் சொல்லிட்டு மூணாவது பகுதியில் நாம் பார்க்க போகிறோங்க. முதல்ல கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்த்துக்குவோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்கன்னா அவசியம் சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. அப்படியே பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கோங்க. மகர ராசி நண்பர்கள் நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே பதிவை பார்த்துட்டே கீழே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதம் கிரகநிலைன்னு பார்த்துட்டாங்க. செவ்வாய் பகவான் சனி பகவானுடைய கூட்டணி ஒரு கூட்டணி இருக்குது. அப்புறமா சுக்கிர பகவானும் புதன் பகவானும் அவங்க தனியாக ஒரு கூட்டணியாக சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அருமையான குட் நியூஸ் நிறைய இருக்குன்னு சொல்ல அந்த மாதத்தில். அதே மாதிரி சூரிய பகவானும் குரு பகவானும் அவங்க ஒரு கூட்டணியாக இருக்காங்க. செவ்வாய் பகவானும் குரு பகவானும் பரிவர்த்தனை பண்ணியிருக்காங்க. இதுபோல் சிம்பிளாக இந்த மாதத்துக்குண்டான கிரக நிலை இதுதாங்க. இந்த கோள்களுடைய சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி வந்து இந்த மாதம் இருக்குன்னு பார்க்கலாங்க. மகர ராசி சனி செவ்வாய் கூட்டணின்னு பார்த்தா உங்களுக்கு ஒரு சாதகமான கூட்டணி தாங்க. தொழில் உங்கள் பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தா நீங்கள் நினச்சதை இந்த மாதம் நடத்திக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகும். இருந்தாலுமே உங்களுக்கு பெரிய பெரிய முதலீடு அப்படிங்கும்போது நீங்கள் யோசித்து பண்ணணும். பண்ணுறது தப்பு கிடையாது, கொஞ்சம் யோசித்து ஒரு நல்ல அட்வைசர் கேட்டு நீங்கள் பண்ணலாம். உங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல ப்ரமோஷன் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது அதே போல் நல்லதாக வந்து ஒரு வீடு இடமாற்றம் பண்ணணும் அப்படின்னா ப்ரமோஷனும் சரி, இந்த வீடு இடமாற்றமும் சரி அமையும். ஆனால் இந்த ரெண்டு விஷயத்தையுமே நீங்கள் என்ன செய்யணும்னா கொஞ்சம் யோசித்து நிதானமாக முடிவெடுக்கணும். நீங்கள் மட்டும் தனிப்பட்ட முறையில் முடிவெடுக்காதீங்க. உங்கள் குடும்பத்தார்கிட்டையும் சேர்ந்து கேட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரமோஷன் வருது, இல்லை இந்த வீட்டை மாற்றலாம், எதாக இருந்தாலும் சரி நீங்கள் கொஞ்சம் யோசித்து முடிவெடுக்கணும். ஏன்னா நீங்கள் ஒரு வேறு இடத்துக்கு நீங்கள் மாற்றி போகிறேன்னு சொன்னாலும் சரி, இல்லை வேறு வீட்டுக்கு குடி போகிறேன்னு சொன்னாலும் சரி, உங்களுக்கு சில பல காரணங்களால் சரின்னு படும். ஆனால் நீங்கள் அங்கே போனதுக்கப்புறம் தான் வரும், ஓ இது கம்முன்னு அங்கேயே இருந்துக்கலாம் மாட்டேங்குதுன்னு தோணும். ஒரு பழமொழி இருக்கு இல்லைங்களா, இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் இருந்து பார்த்தா அங்கே நல்லதாக தெரியும், அப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும் அங்கேயே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நல்லா யோசித்து முடிவெடுங்க. முடிவெடுக்க முடியல அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் தள்ளி போடுங்க. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் ஓகே, போன மாதத்தை விட இந்த மாதம் வந்து மோசம்னு சொல்லிட முடியாது. சுப செலவுகள் கண்டிப்பாக இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு பாதுகாப்பான ஒரு மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் இருக்குங்க. மோசம்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாது. வியாபாரம் சார்ந்து அல்லது வந்து சுப நிகழ்ச்சி சார்ந்து அல்லது கோயிலுக்கு போகணும், இந்த மாதிரி ஒரு பயணம் திடீர்னு ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணுவீங்க. ஒரு டூர் போகிறேன், கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு திடீர் பயணம் போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் நிறையா ஸ்கூல் டேஸ் லீவுங்கிறனால கண்டிப்பாக ஒரு டூர் அப்படிங்கிறது கம்பல்சரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும், கண்டிப்பாக உருவாகும். நீங்களே கையில் காசு இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கூட அதுவே வந்து உருவாகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
இன்னொன்று, குடும்பத்தில் வந்துட்டு ஆரம்பத்தில் நடந்த சின்ன சின்ன பிரச்சனைகளையெல்லாம் வந்து நம்ம சொந்தக்காரர் உதவி பண்ணாங்க, அவங்க சொந்தக்காரர் உதவி பண்ணாங்கன்னு சொல்லி போட்டு நீங்கள் எதையும் வந்து பழைய பிரச்சனைகளை வந்து எதையுமே நீங்கள் பேச வேணாம். ஏன் அப்படின்னா இந்த செவ்வாய் சனி கூட்டணி அப்படிங்கிறது தேவையில்லாத ஒரு மனக்கசப்பை உண்டு பண்ணுமோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த அமைப்பு இருக்குது. அதனால் அது ஏதோ எது நடந்தாலும் சரி, பாஸ்ட் is past அப்படிங்கிற மாதிரி வீட்டில் மகர ராசி ஆணாக இருந்தாலும் சரி, மகர ராசி பெண்ணாக இருந்தாலும் சரி, நடந்தது நடந்துச்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து நீங்கள் அதை பற்றி கிளறி பெருசு பண்ண வேணாம், ஒன்றுமே அதை பற்றி பேச வேணாம். அது போனது போட்டுன்னு விட்டுருங்க. ஏன்னா அதுதான் நல்லது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒரு சின்னதாக ஒரு கேள்வி கேட்டு அது பெரிய சண்டையாக மாறிடும். ஸோ கொஞ்சம் அமைதியாக இருக்க வேண்டிய நேரம்னு சொல்லலாம். கோபம் வந்தால் கூட உங்கள் வாழ்க்கை துணைகிட்ட கண்டிப்பாக அதை காட்ட வேணாம், அதை பற்றி பேச வேணாம். எதாக இருந்தாலும் அப்புறம் அடுத்த மாதம் பேசிக்கலாம், பத்து நாள் கழித்து பேசிக்கலாம்னு சொல்லிவிட்டு நீங்கள் அதை அமைதியாக ஆற போடுறது நல்லது, சரிங்களா? கிரகநிலைகள் கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன மன வருத்தத்தை உண்டாக்கக்கூடிய கிரகநிலையாக இருக்கிறனால தேவையில்லாததை நாம் பேச வேண்டியது இல்லவே இல்லை. ஏன்னா இது தேவையில்லாதது, அதை பேச வேண்டியது இல்லை. கணவன் மனைவி பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் அமைதியாக இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் உங்களுடைய அந்யோன்யம் அப்படிங்கிறது பெட்டராக இருக்கும். காதலர்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, அந்த சின்ன சின்ன சண்டைகள் அப்படிங்கிறது வந்தாலுமே, வாக்குவாதம் வந்தாலுமே உங்களுடைய அன்புக்கு வந்து குறை இறக்கக்கூடிய மாதமாக தெரியல, பெட்டராகவே இருக்குது. ஸோ அதை பற்றி நீங்கள் பயப்பட தேவையில்லை. மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா, மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய மாதம். ஏன்னா ஸ்கூல் டேஸில் இந்த விளையாட போகிறது, அல்லது வந்துட்டு ஏதாச்சும் நீங்கள் ஆறு குளங்களில் குளிக்க போகிறது, இது எல்லாம் வந்து நீங்கள் பார்த்து பாதுகாப்பாக இருக்கணும். நீங்கள் படித்து முடிச்சிட்டீங்க, நீங்கள் ஏதாவது ஒரு குரூப் எடுக்கணும் அல்லது வந்து ஏதாவது வேலைக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தனித்து முடிவெடுக்காதீங்க. ஏன்னா இந்த மாதம் உங்களுடைய மனநிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா டபுள் மைண்டாக இருக்கும், ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக இருக்கும். இதுவா அல்லது அதுவா அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஸில் இருக்கக்கூடிய காலமாக இந்த மாதம் இருக்கும். ஸோ நீங்கள் என்ன செய்யுங்க, உங்கள் சீனியர்கிட்ட அல்லது உங்கள் டீச்சர்கிட்ட, அப்பா அம்மா கிட்ட, இல்லை குடும்பத்தில் மூத்தவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து ஒரு கன்சல்டிங் கேட்டு இது மாதிரி நான் பண்ணலான்ட்டு இருக்கு, இது பெட்டராக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுங்கிறது இந்த ஒரு வருஷம் இல்லை ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பெட்டராகிற மாதிரி எடுக்காதீங்க. உங்கள் லைஃப் லாங் இந்த முடிவு எடுத்தால், இந்த படிப்பு எடுத்தால், இந்த வேலைக்கு போனால் என் வாழ்க்கை முழுசும் இது வந்து பெட்டராக இருக்கும், இதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பெருசாகிட்டு தான் போகும், குறையாது அப்படிங்கிற மாதிரி அது படிப்பாக இருந்தாலும் சரி அல்லது வந்து வேலையாக இருந்தாலும் சரி செலக்ட் பண்ணுங்கள். மாணவர்கள் படிப்பு விஷயத்துலேயும் சரி, நீங்கள் வெளியே டூர் போகிற விஷயத்துலேயும் சரி, உங்கள் ஆரோக்கியம் அப்படிங்கிற விஷயத்துலேயும் சரி, பண விரயம் ஏற்பட வேணும் அப்படிங்கிற மாதிரியான காலம் அந்த காலம் இருக்கிறனால எதுவாக இருந்தாலும் சரி பெரியவங்கள்ட்ட கேட்டுட்டு முடிவெடுங்க. போகிற பக்கம் வர பக்கம் நிதானமாக போயிட்டு நிதானமாக வாங்க. மனக்குழப்பத்தோடு இருக்காதீங்க, சரிங்களா? மனக்குழப்பம் இருந்தால் வீட்டில் வந்து உங்கள் பேரண்ட்ஸுக்கிட்ட நீங்கள் ஒரு அட்வைஸ் கேட்டுட்டு நீங்கள் எதுவும் பண்ணுங்கள். இல்லத்தரசிகளுக்கு எப்படி இருக்குது? அதாவது பெண்களுக்கு இந்த மாதம் அப்படி தான் கொஞ்சம் மனக்குழப்பமே இருக்கிற மாதிரி இருக்கும். பிஸ்னஸ் நல்லா இருக்கும். நீங்கள் இந்த மாதம் முழுசுமே பார்த்தீங்கன்னா ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த இந்த மனக்குழப்பங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய டாஸ்க்காகவே இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த மாதத்தில். ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். அது நீங்கள் வந்து உங்கள் ஹஸ்பண்ட்டை, உங்கள் குழந்தைகள்கிட்ட, உங்கள் மாமனார் மாமியார்கிட்ட, இல்லை கூட பிறந்தவங்ககிட்ட யார் இருந்தாலும் சரி, இந்த ஒரு மாதம் அமைதியாக இருங்க. இந்த ஒரு மாதம் தாங்க. அப்புறம் அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா அது வந்து கிரகநிலைகள் மாறிடும். கிரகநிலைகள் மாறிடுச்சுன்னா இப்போ இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் தீர்ந்துடும். தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய மாதமாக மாறும். அப்படிங்கிறனால இந்த ஒரு மாதம் மட்டும் அமைதியாக, எவ்வளவோ பெண்கள் அப்படின்னாவே வந்து என்ன எல்லாமே வந்து அனுசரித்து போகக்கூடிய ஒரு கேரக்டர் அப்படிங்கிறனால எல்லாத்தையுமே அனுசரித்து ஒரு இழுத்து குடும்பத்தை வந்து வழி நடத்துறது அப்படிங்கிறத அந்த பெண்கள் தான். ஸோ இந்த ஒரு மாதம் உங்கள் கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிங்க. எது நடக்குமோ அது நடக்கும். நடக்காதுன்னு நினச்சி நீங்கள் கஷ்டப்படவும் வேண்டாம், நடந்துருமோ நினச்சி பயப்படவும் வேண்டாம், சரிங்களா? ஸோ நீங்கள் ப்ளீஸ் இந்த மாதம் மட்டும் அமைதியாக இருங்க, ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருங்க. அடுத்த மாதம் கிரகநிலைகள் மாறும்போது இந்த மனக்குழப்பம், பிறக்கூடிய சுச்சுவேஷன் எல்லாமே மாறிடும். அடுத்ததாக உடல்நிலை இந்த மாதம் எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தா மகர ராசி அன்பர்களுக்கு ரெண்டாவது இடத்துல செவ்வாய் சனி கூட்டணி. ஸோ நீங்கள் வந்து இந்த எண்ணெய் பதார்த்தங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தவிர்க்க வேணும். அதே போல் இந்த வாயு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஆல்ரெடி க வெயில் காலமாக இருக்கிறனால உடம்பு சூடு வந்து பேசிக்காகவே உங்களுக்கு உடம்பு சூடு இருக்கும், தோல் பிரச்சனை வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு இந்த எண்ணெய் பதார்த்தங்கள் சாப்பிட்றது, இந்த வெயிலில் அதிகமாக சுற்றுறது, இதெல்லாம் பண்ணிங்கன்னா இந்த இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெரிய அளவில் வந்து நீங்கள் தொந்தரவு பண்ணாது அப்படின்னாலுமே நீங்கள் உணவில் வந்து கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கணும். அப்போ தான் எல்லாம் சரியாகும். என்ன கண்ட்ரோல்னால், ஆல்ரெடி உங்களுக்கு இந்த ஸ்கின் அலர்ஜி மாதிரியெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குது இல்லையா? அதனால் வந்துட்டு இந்த பிராய்லர் கோழி சாப்பிட்றது, இந்த கருவாடு எடுத்துக்கிறது, புளி, கத்திரிக்காய், காரமான உணவு, இது எல்லாமே வந்து அவாய்ட் பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு உடம்புக்கு வந்து ரொம்பவுமே நல்லதுங்க. இது வந்து வருமானத்துக்கு பிரச்சனை இல்லை, தொழில் முன்னேற்றத்துக்கு பிரச்சனை இல்லை, எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் எல்லாத்துக்கும் மாணவர்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இந்த மனக்குழப்பம் அப்படிங்கிறத கண்டிப்பாக இருக்குது. ஸோ இது என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, நீங்கள் சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவான் வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வரணும். நீங்கள் ஒவ்வொரு நாளுமே வந்து ஒரு நூற்றி எட்டு முறை அல்லது வந்துட்டு நாற்பத்தி எட்டு முறையாவது ஓம் சம் சனைசாராய நம அப்படின்னு சொல்லிட்டு சனியோட மூல மந்திரத்தை நீங்கள் ஜெபிச்சுட்டு வரணும். இந்த மந்திரத்தை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் போடுறேன், நீங்கள் அதை பார்த்து எழுதி வச்சுட்டு நீங்கள் படிச்சுட்டு கூட வரலாம். பிரதோஷ வழிபாடு தவறாமல் செஞ்சுட்டு வாங்க. அதே போல் சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் விநாயகருக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், கொழுக்கட்டையோ அல்லது வந்து அவருக்கு பிடிச்ச மாதிரியான உணவு வகைகளை வந்து நெய்வேத்தியமாக கொடுத்து வெள்ளை அருகு வச்சு அருகம்புல் நீங்கள் மாலை கட்டி போட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரணும். தஞ்சாவூர் போக வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா, அல்லது தஞ்சாவூர் பக்கமாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா, தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஐயாவாடி அப்படிங்கிற ஊரில் அருள்பாலித்து கொண்டிருக்கும் மகர ராசி நண்பர்களுக்குன்னே அருள்பாலித்து கொண்டிருக்கும் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியை நீங்கள் போய் அங்கே வழிபாடு பண்ணிட்டு வரணும். இது பண்ணிட்டு வரும்போது என்ன ஆகுனா உங்களுக்கு இருக்க இப்போ இருக்கக்கூடிய அந்த சங்கடங்கள் இது எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததாக வாழ்வியல் பரிகாரமாக இனிமேல் நீங்கள் லைஃப் லாங் நாங்கள் என்னால் முடிஞ்சால் நீங்கள் இதை பண்ணுங்கள். என்னென்னா, தூய்மை பணியாளர்களுக்கு உணவு தானம், உடை தானம் உங்களால் முடியும் போதெல்லாம் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்கள். நான் கட்டாயமாக பண்ணுங்கன்னு சொல்ல, இதை பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ஆதரவற்றோருக்கு உணவு தானம், உடை தானம் கொடுங்க. முடிஞ்சால் தினமும் கொடுங்க, அல்லது வாரம் ஒரு முறையாவது உணவு தானம் கண்டிப்பாக கொடுங்க. விளம்பரம் இல்லாமல் கொடுங்க. ஏன்னா அன்னதானம் அப்படிங்கிறது வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாருன்னா, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னு சொல்கிறாரு. அதாவது நீங்கள் வெறும் உணவு மட்டும் கொடுக்குறதில்ல, யாருக்கெல்லாம் நீங்கள் உணவு கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு உணவு மட்டும் கொடுக்கல, அவங்களோட உயிரையே நீங்கள் கொடுக்குறீங்க அப்படிங்கிறத வள்ளல் பெருமான் சொல்கிறாரு. ஸோ உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர். அதனால் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அன்னதானம் கொடுங்க, முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் கொடுங்க, விளம்பரம் இல்லாமல் கொடுங்க. இந்த கை கொடுக்குறது இந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னு ஒரு பழமொழி இருக்கும். அது மாதிரி விளம்பரம் இல்லாமல் கொடுத்துட்டு வாங்க. இது வாழ்வியல் பரிகாரமாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகளே மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய அளவில் முன்னேற்றம் கிடைக்கும். குழந்தைகளோட மனநிலையும் சரி, வீட்டில் வந்து மனக்குழப்பங்களும் சரி, அதே போல் தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள், பண வரவில் இருந்த தடை எல்லாமே நீங்கி ஒரு சுபிட்சமான வாழ்க்கையை வந்து அனு அனுபவிக்கிறதுக்கு இந்த வாழ்வியல் பரிகாரம் உங்களுக்கு பெரிய அளவில் வந்து உதவியாக இருக்கும். ஸோ இது ஒரு நல்ல மாதம்தான், கண்டிப்பாக இது மோசம்னு சொல்லிட முடியாது. அதை நாம் எப்படி நாம் யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த இக்கட்டான நேரத்தில் ஒரு ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டு யூஸ் பண்ணி நாம் எப்படி அதை ஜெயிச்சு வர்றோம் அப்படிங்கிறதுல தான் விஷயமே இருக்குது. கண்டிப்பாக ஜெயிக்க போகிறோம், கண்டிப்பாக ஜெயிச்சுக்குவோம், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நம்பிக்கையோடு இந்த மாதத்தை ஆரம்பிங்க, நிதானமாக ஆரம்பிங்க, அவ்வளோதான். ஒவ்வொரு அடியும் நீங்கள் நிதானமாக யோசிச்சு வைங்க. வெற்றி அதை நம்மளை விட்டு எங்கே போயிட போகுது, நம்ம கூட தான் இருக்க போகுது. ஸோ எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நல்லா வந்து ஒரு மெடிடேஷன் பண்ணுங்கள், குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள், தைரியமே எதையும் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜெயிக்கலாம் அந்த மாதத்தில். சரிங்களா நண்பர்களே? இந்த பதிவு வந்து மகர ராசி நண்பர்களுக்கு வந்து ஒரு பொது பலன் தான். இதில் இன்னும் உங்களுக்கு ஒரு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை பக்கத்தில் இருக்கிற உங்கள் ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து நீங்கள் இன்னும் விவரமாக விளக்கமாக அதை பார்க்கும்போது அவர் உங்களுக்கு இன்னும் வந்து வழிபாடு என்ன செய்யணும், இன்னும் வேறு என்ன உங்கள் சுய ஜாதகத்தில் வேறு என்ன டீட்டெயில்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இன்னும் தெளிவாக சொல்லுவார். அந்த வழிகாட்டுதலின்படி இப்போ நாம் நூறு பர்சன்ட் ஜெயிக்கிறோம் அப்படின்னா இன்னொரு இரநூறு பர்சன்ட் ஜெயிக்க முடியும். ஸோ அதனால் நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் அந்த மாதிரி கூட பாருங்கள், தப்பு கிடையாது. இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் இருந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கங்க. எப்படி இருந்துச்சு போன மாதம் உங்களுக்கு நிலவரம் எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்கன்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.